என்னோட ராசிக்கு என்னென்ன வியாதியெல்லாம் வரும்?
பொதுவாக இந்த ராசிக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பொது பலன்லலாம் நமக்கு ஆர்வம் கிடையாது. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் எந்த வீடியோவும் போட்டதும் கிடையாது. அந்த மாதிரி போடுறத பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன். பொது பலன் ஒன்று கிடையாது. அது ஒரே ஒரு 10 வகையான காரணம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரே ஒரு காரணம் தான் இந்த பொது பலன் அப்படிங்கிறது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருப்பாங்க, இந்த ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த நட்சத்திரக்காரங்களும் இப்படி தான் இருப்பாங்க, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொதுவான பலன் தானே ஒழிய அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பலன் கிடையாது. அது நடக்கலாம், அது ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்க ஒழிய, நடக்கலாம் லாம் தான் இருக்க ஒழிய நிச்சயம்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி பொது பலனை பார்க்குறது உங்களோட ஆர்வம் இருக்கிறதுனால இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவுக்கு கூட இதே டைட்டில் தான் வைக்க போகிறோம். உங்கள் ராசிக்கு என்னென்ன வியாதி வரும் தான். ஏன்னா அதுதான் அட்ராக்டிவாக இருக்கும். ஓ, நம்ம ராசிக்கு என்ன வியாதி வரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வீடியோ ஓடுறதுக்கு தான் யூஸ் ஆகலாம் ஒழிய உங்களுக்கு யூஸ் ஆகாது. வியாதியை எப்படி பார்க்குறாங்கன்றது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தையுமே நாங்கள் எப்படி பார்ப்போம், ஜோசியக்காரங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா பிரதானமான ஒரு சில 10 காரணிகள் இருக்குங்க. லக்னம், லக்னாதிபதி, காரகம், அதுக்கப்புறமா பார்வை, சாரம், இணைவு, கிரக அவஸ்தை, கிரக பலம், இந்த மாதிரி ஒரு யோகம், தோஷம், இந்த மாதிரி ஒரு 10 வகையான காரணிகள் குறைஞ்சபட்சம் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இருக்குது. சொல்லப்போனால் மேலோட்டமாக சொல்லும்போது ஒரு 5 காரணங்களை ஆச்சு ஜாதகத்தில் அப்படியே மேலே வெறும் கட்டத்தை மட்டுமே பார்த்து சொல்கிறது ஒரு 5 காரணங்களெல்லாம் மனசில் வச்சு தான் ஜோசியருங்க சொல்லுவாங்க. இன்னுமே வந்து டீப்பாக தெளிவாக டிகிரி வைஸாக எல்லாம் போட்டால் ஒரு ஜாதகமாக இருந்ததுன்னா மற்ற 5 காரணங்களையும் சேர்த்து பார்த்து சொல்லுவாங்க. இது இல்லாமலும் சில காரணங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து சொல்கிறது தாங்க ஜோதிட முறை. அதுதான் பக்காவானது. மேலோட்டமாக பார்க்கறது தவறானது. அது உங்களுக்கு அது மாதிரி பலன் சொல்கிறவங்க ஜோசியருங்களுக்கு கூட பேர் கெட்டு போகும். அந்த வேலையை நம்ம செய்கிறதுல பொது பலன் கிடையாது. இப்போது வெறும் நோயை பற்றி மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா கல்யாணத்தை பற்றி எப்படி பார்க்குறது, புத்திர பாக்கியத்தை பற்றி எப்படி பார்க்குறது, வேலையை பற்றி எப்படி சொல்கிறதுனாக்கா பல ஆங்கிளில் பார்க்கணும். பல ஆங்கிளில். இப்போ உதாரணத்துக்கு கிரகங்கள் 9. இந்த 9 கிரகத்தை நோய்க்குன்னு சொல்ல போனால் உடம்பை வந்து 9 பகுதியாக பிரித்து வச்சிருவோம்.
இந்த கிரகங்கள் வந்து இந்த பாடியை வந்து 9ஆக பிரிச்சுக்கலாம். 9ஆக பிரிச்சுக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, தலையை சூரியனும், முகத்தை சந்திரனும், செவ்வாயை இந்த தோல் பை இதெல்லாம் சொல்லக்கூடியது, தொண்டை தோல் இதெல்லாம் சொல்லக்கூடியது செவ்வாய். அப்புறம் இருதய பகுதியை குருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கும் வந்து பாடியை வந்து அடி முதல் தலை, என்ன சொல்கிறது, பாதத்துலேருந்து தலை வரைக்கும் 9ஆக பிரிச்சுட்டாங்கன்னா அது ஒரு ஒரு கிரகத்துக்கு கொடுக்கலாம். அதில் ஒரு கிரகத்துக்கு சிலது உள்ளுறுப்புகளுக்கும் பல கிரகங்களுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நான் என்ன பண்ணேன், ஒரு ஆளுக்கு பலன் சொல்லும்போது 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அப்படின்போது 5ங்கிறது வியாதிஸ்தானம், கேதுங்கிறது இந்த பாம்பு பார்த்திங்கன்னா தலை வந்து ராகு, வால் வந்து கேது, அது வால்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, குடல் பகுதியில் அந்த குடலில் ஒரு வால் ஒன்று இருக்கும். குடல் வால் அயற்சின்னு சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் வந்து அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக இதில் பாதிப்பு ஏற்படும்னு விதி இருக்குது. அப்போ என்ன வரும், 5ஆம் அதிபதி தசா புத்தி அந்தாரின் எதாவது வரும்போது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கேது பகவான் எதை சொல்லும்போது அது மாதிரி கரெக்டாகவே இருந்திருக்குது. அனுபவத்திலே வந்ததுக்கப்புறமா சிலதை பார்க்குறோம், வரதுக்கு முன்னாடியே சிலதை பார்க்குறோம், எல்லாமே அனுபவமாக இருக்குது. ஆக இதெல்லாம் அடையாளம் பார்த்து பார்த்து நம்ம சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கிரகங்களுக்குடைய அமைப்பு, கலரு இதெல்லாம் வச்சு இந்தந்த சமாச்சாரத்துக்கு இந்த கிரகம்தான் அதிகாரம் பெற்றது, காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் காரகம்னு பேர். அந்த மாதிரி கிரகங்களை வச்சு நம்ம வியாதிக்கெல்லாம் என்னென்னு சொல்லுவோம். குரு பகவானா இருதய காரகன்னு வச்சுக்கலாம். இருதயத்துக்கு காரணமாக இருக்கிற குரு பகவான்னு சொல்கிறோம். பாதத்துக்கு காரணமாக இருக்கிறது கேது பகவான்னு சொல்லணும். காலுக்கு மொத்தமாக காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னாக்கா அது வந்து சனி பகவான்னு தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் இப்போ உறுப்புகளுக்கும் சம்மந்தப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம். இந்த ராசி மண்டலம்னா மேசத்துலேருந்து மீனம் வரை 12 ராசி இருக்குது. இந்த 12 ராசியும் இந்த இதே உடம்பை வந்து 9ஆ 12ஆ பிரிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அப்போ பாதத்தை வந்து என்ன வரும்னா மீனம் வரும், மேசம்னா தலை வரும். இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு அப்படின்னாக்கா அது தலை இருக்குது. இந்த வியாதி கிரகம்னு சொல்லக்கூடியது என்னன்னு சிலது இருக்கு இல்லையா, 2 வகையில் இருக்கும் அது கூட. ஒன்று, லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி வியாதிக்கு காரணமான கிரகம். லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி வியாதிக்கு காரணமாக இருக்கும். அப்புறம் இந்த காலபுருஷ தத்துவம்னு ஒன்று சொல்லுவோம். அதில் 6வது ராசி கன்னி, கன்னிக்கு அதிபதி புதன் இருக்கார் பாருங்கள், அவரும் வியாதியை தரக்கூடியவர்னு அர்த்தம். அந்த புதன் பகவான் எங்கே இருக்காரோ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். உதாரணத்துக்கு இந்த புதன் பகவான் மீன ராசியில் இருந்தார்னா அவர் அங்கே நீச்சமாகறார். மீன ராசியில் புதன் நீச்சம் அடைந்த அனைவருக்கும் வாழ்க்கையின் பிற்பகுதி, கடைசி பகுதின்னு சொல்லக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மன உளைச்சல் இவைகள் ஏற்படும்னு அர்த்தம். அனைவருக்கும் சொல்லிட்டேன் நான். ஆறாம் அதிபதியான புதன் பகவான் 12ஆம் இடத்துல ஏன் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல நீச்சமாகறார். நரம்புக்குரிய கிரகம் நீச்சம் ஆகுது, மூளைப்பகுதி பாதிக்கப்பட்டுரு, ஓவர் திங்கிங், அதிகப்படியான திங்க் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்குது. ஏன் எதை திங்க் பண்ணுறாங்கன்றது அவங்களோட காரணங்களை பொறுத்து, அவங்களோட சூழ்நிலையை பொறுத்து மாறுபடக்கூடியது. சந்திரனை பொறுத்து இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் உச்சமாக இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு கூட, மனம் தெளிவாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு அல்லது ஆட்சி பெற்ற கடகராசிக்காரங்களுக்கு கூட இந்த புதன் 12ஆம் இடம், அதாவது மீனத்தில் இருக்குமே ஆனால் அந்த நீச்சம் அடைஞ்சதுனால அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி கண்டிப்பாக இருக்கும்னு அர்த்தம். மனக்குழப்பங்கள் ஏற்படும்னு அர்த்தம். ஸோ இது என்ன நகருது, நரம்புக்கு புதன் காரணமாக இருக்கார். ராசி மண்டலத்தில், அதாவது காலப்புருஷ தத்துவத்தில் ஆறாவது அதிபதியாக இருக்கக்கூடிய, ஆறுனா நோய், கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோயின்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்துக்கு அதிபதியாக புதன் இருக்கிறாரு. அதனால் புதன் வந்து இது நீச்சம் அடைஞ்சார, பலம் குறைஞ்சதுனால அவருக்கு இந்த வியாதி வருதுன்னு சொல்கிறது. புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் அந்த ஆறாவது இடம்னா கன்னி ராசியில் எந்த கிரகம் போய் நிற்கிதோ அதுக்கேற்ற வியாதி வரும். இப்போ சூரியன் போய் கன்னியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் கன்னியில் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள்னு அர்த்தம். புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த சூரியன் ஆறாம் இடமான கன்னியில் இருக்கும், அதாவது ராசி மண்டலத்தில் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு தலையில் பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். சந்திரன் இருந்தால் மனசில் பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். இது ஒன்று தான் கன்னிராசி. சந்திரன் ஆறில் இருந்தால் என்ன அர்த்தம்? அது கன்னியில் இருந்தால் கன்னிராசின்னு அர்த்தம். கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் மனசில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் இருக்கும்னு அர்த்தம். செவ்வாய் இருந்தால் ரத்த சம்மந்தப்பட்ட பாதிப்பு, பிபி கண்டிப்பாக இருக்கணும் அவங்களுக்கு. ஆறாம் இடத்துல ரத்தம் சார்ந்த சில பாதிப்புலாம் இருக்கும்னு அர்த்தம். ரத்தம் சார்ந்த அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். அப்புறம் இந்த பகுதியில் தைராய்டு, டான்சல்ஸு போன்றவைகள்லாம் பாதிப்படைகிறதுக்கு காரணம் இந்த மூன்றாம் இடத்துக்கு சொந்தக்காரனான செவ்வாய் பகவான் கன்னியில் இருக்கிறவர்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்குது. தைராய்டு இருக்கலாம், டான்சில்ஸ் இருக்கலாம், இஎன்டி ப்ராப்ளம் இருக்கலாம். இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எது செவ்வாய் அங்கே இருந்தால் அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களும், குரு பகவான் ஒரு வேளை கன்னியில் இருந்தால் அவங்களுக்கு இருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு. சரி, கன்னியில் இருந்தால் மட்டும்தான் வருமா குருன்னா? நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சம், அதாவது கடகத்தில் குரு உச்சம் பெற்றாலும் அது இருதய சாணம். அந்த இடத்துல குரு இருந்தாலும் உச்சம் பெற்ற குருவுக்கு கூட ராமர் மாதிரி ஆதிசங்கரர் மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும் அவங்களுக்குமே இருதய சம்மந்தப்பட்ட வியாதி வரும்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? இது போல் இது வந்து இந்த கன்னியில் என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கான வியாதிகள் வருவதற்கு காரணமாக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
இப்போ புதன் வந்து கன்னியில் இருந்தார்னா அங்கே ஆட்சி உச்சம் பெறுவார்.
ஆமாங்க,
அப்பயும் அது அது அவர்
புதனுக்கான வியாதி வருங்க.
நரம்பு சம்மந்தப்பட்டது.
நரம்பு சம்மந்தம், அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி வந்து நான் வந்து மாற்றி சொல்ல முடியாது. நேராக மீனத்தில் இருந்ததுன்னா நீச்சமாகுது, அதனால் அவங்களுக்கு நரம்பு சம்மந்த வியாதி வரும்னு சொன்னேன்.
ம்.
இந்த இடத்துல உச்சம் பெறுகிறார்.
ஆமாம்.
உச்சம் பெறும்போது அந்த புதன் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி தரத்துக்குள்ள பல்லு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பற்களில் பாதிப்புகளாக வரலாம், எலும்புகளில் பாதிப்புகள் வரலாம், இந்த மாதிரியான சில பாதிப்புகள் உண்டு. புதனுக்கான வியாதிகள் என்னவோ அதெல்லாம் சிலது வரக்கூடிய அமைப்புலாம் உண்டு. தசைநாரில் இதிலெல்லாம் சில பாதிப்புகள்லாம் வர்றதுக்கு உண்டு அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த ஆட்சி உச்ச பலம்னு இருக்கு இல்லையா, அதுக்கான நன்மைகள் கிடைக்கும்போது அவங்க வியாதி இல்லாதவங்கள யாராவது ஒரு ஆள் புதன் பகவான் கன்னியில் இருக்கிறாங்கன்னாக்கா அவங்க அதிகம் மாத்திரை சாப்பிட்றவங்களா இருக்க மாட்டாங்க
ம்.
பெரும்பாலும். இது பொது பலன்தான், அதனால் அதை கட்டாயம் எடுத்துக்காதீங்க.
ம்.
இது இப்போ மற்ற எவ்வளோ ஆஸ்பெக்ட் சொன்னோம் இல்லையா, அந்த காரணங்களால் இருக்கலாம். இது ஒரு காரணமாக இருக்கும். மருந்து சாப்பிடாத காரணம். புதன் யாருக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதோ, அதாவது உச்சம் பெற்றிருக்கிறதோ, பர்டிகுலர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதோ அவங்க வியாதியற்றவர்களாக இருப்பார்கள்னு அர்த்தம். சரி, அப்புறம் லக்னம்னு ஒன்று இருக்கும். இந்த லக்னத்துக்கு இந்த இப்போ புதனை பற்றி சொல்லும்போது சொல்கிறோம், புதன் எந்த இடத்துல நிற்குதோ அதுக்கான வியாதி வருங்க. எந்த இடத்துல நிற்கிதோ அதுக்கான வியாதி வரும். அதுக்கப்புறமா லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்னத்துக்கு 6வது இடத்துக்கு அதிபதிக்கு பேர் ருணஸ்தானாதிபதினு பேர். ருணங்களுக்கு வியாதிக்கு காரணமாக இருக்கிறவர் இந்த 6ஆம் இடம். அவர்கள் எங்கே இருக்காங்க? அப்போது அதே கன்னி லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சனி பகவானாக இருந்தால் அவர் வந்து மேசத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நீச்சம் அடைஞ்சிருக்கார். அவங்க கண்டிப்பாக தலைவலிக்காரர்களாக இருப்பாங்க. அவருக்கு எந்த வியாதி இல்லாமல் இருந்தாலும், ஒருவேளை புதன் வந்து லக்னத்திலேயே அதாவது கன்னிலேயே உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த சனி பகவான் அந்த இடத்துல நீச்சமாகும் போது, 8ஆம் இடத்துல நீச்சமாகும் போது அவருக்கு மேசமுங்கிற தலையில் பிரச்சனை இருக்குது, தலைவலி தொந்தரவு இருக்கும் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, அந்த கன்னிக்கு முன்னாடி மேலே வந்து சிம்ம ராசி இருக்குது இல்லையா, சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி சனி பகவான். அவர் உச்ச நிலையில் துலாமில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உச்சமாக இருக்கார், அவருக்கு வியாதியே இருக்காது. உச்சமாக இருக்கார், அவருக்கு வியாதியே இருக்காதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த ராசி மண்டலத்தில் 12வது ராசியான மீனத்துக்கு அதிபதியான குரு பகவான் இந்த சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடமான மகரத்திலே நீச்சம் அடையும் போது கால் சம்மந்தப்பட்ட வலி இருக்கும். அவங்க இளம் வயசிலே தாங்கி தாங்கி நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். காரணம்னா 12ஆம் இடங்கிறது காலுக்கான இடம், பாதத்துக்கான இடம். அந்த இடத்துக்குரிய கிரகமானது நீச்சம் அடையுது. 6ல் நீச்சம்னா கால் சம்மந்தப்பட்ட நோய் இருக்குதுன்னு அர்த்தமாயிடுது. ஆக இதெல்லாம் ஜோதிட அர்த்தவங்களுக்கு சொல்ல வேண்டிய சமாச்சாரத்தெல்லாம் சாதாரணமான வாசகர்களுக்கு அவ்வளோ சொல்ல முடியாது. அது ஒரு 10 வகையான காரணங்களை வச்சு பார்த்து பார்த்து தான் நம்ம சொல்லுவோம். எல்லாத்தையுமே வந்து ஒரே ட்ரிப்பாக புத்தம் பொதுவாக சொல்கிறதுங்கிறது தவறான வழியாகும். அதை நம்பாதீங்க. அது ஒரு காரணமாக வேணுமென்றால் இருக்கலாம், அதுவும் உறுதியாக கிடையாது. அதுவும் உறுதியாக கிடையாது. எல்லா வகை கிரகங்களை பார்க்கணும், ராசி மண்டலத்தில் பார்க்கணும், புதன் நிற்கிற இடத்த பார்க்கணும், லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியை பார்க்கணும், கன்னியில் யார் இருக்கிறான்னு பார்க்கணும், 6ஆம் அதிபதியோட யாரெல்லாம் சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும். நன்றி.